நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜனவரி 26, கொஞ்சம் கொஞ்சமாக 20ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. 26இலிருந்து நடைபெற்ற கும்பமேளாவில் 45 கோடி பேர் கலந்து கொண்டதாக மார்தட்டி சொல்லுகிறார் யோகி ஆதித்யநாத். அல்ல, அதில் 10ல் ஒரு பங்கு தான், 4.5 கோடி பேர்கள். 45 கோடி பேர் வந்திருந்தால் கிட்டத்தட்ட 45,000 பேர் செத்திருப்பேன் இவங்க போட்ட அட்ராசிட்டிக்கு. ஆக எண்ணிக்கையை அதிகமாக கூட்டி தேர்தலில் எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்பது அவர்களுடைய குறிக்கோள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. புண்ணியத்தை தேடி பாவத்தை தொலைக்கிறதெல்லாம் கிடையாது, ஓட்டு வாங்குறதுக்கு தான் அவன் நடத்தினான் கும்பமேளாவை. சரி, இந்த கும்பமேளாவிற்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியதிலே மிகப்பெரிய பங்கு வகித்த இரண்டு நாதாரிகளை பற்றி தான் பார்க்க போறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ஆஜ் தக் சேனல் என்று ஒரு கோடி மீடியா, மோடி எதை வாந்தி எடுத்தாலும் அதை வாங்கி குடிக்கிற, இரு கைகளாலும் வாங்கி குடிக்கிற ஒரு மீடியா தான் ஆஜ் தக். பல்வேறு மீடியாக்கள் இருக்கு கோடி மீடியா. அதில் முதன்மையாக மோடியினுடைய அத்தனை விஷயங்களையும் அவருடைய கழிவுகள் அத்தனையையும் கை நீட்டி வாங்கி குடிப்பவன் ஆஜ் தக்காரன். அவனுடைய சுனில் சௌத்ரிங்கிறவன் ஒரு ஹேங்கர், அவன் தான் சொல்லியிருக்கான், கடைசி ஒரு 2 நாள் இருக்கையில் வாங்க வாங்க சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, இல்லை இதை விட்டால் 146 வருடங்களுக்கு ஒரு முறை தான், அடுத்து 146 வருஷம் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும் புண்ணியத்தை கட்டிக்கொள்வதற்கு, பாவங்களை தொலைப்பதற்கு, உடனே ஓடியாங்க உடனே ஓடியாங்கன்னு ஏலம் போட்டவன் கும்பமேளாவை இந்த சுனில் சௌத்ரி ஆஜ் தக் சேனல். அதே மாதிரி அதன் பிறகு இன்னொருத்தன் இருக்கான், அவன் அப்புறம் கவனிப்போம். இந்த சுனில் சௌத்ரிக்கு பாரதிய ஜனதா சங்கிகளுக்கு வீட்டுக்கு போய் வாங்கி குடிக்கிறதே வேலை இவனுக்கு. இவன் இப்படி கூவி கூவி மக்களை அழைத்ததிலே பல்லாயிரம் பேர், பல்லாயிரம் பெண்கள் செயின் தோடு எல்லாத்தையும் பறி கொடுத்தார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் மிதிபட்டு இறந்தார்கள். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு பெண் நிர்வாணமாக ஆடைகளே இல்லாத அளவிற்கு அவர் கிடந்தார். அந்த அந்த அவ்வளவு கொடிய அந்த விபத்து, மேலே ஏறி ஓடுனானுங்க. அதன் பிறகு படுகாயமடைந்தவர்கள், டென்ட்டில் கேம்பில் தீப்பிடித்தது. இதையெல்லாம் கடந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம் நடந்தது. மாஞ்சி என்ற சகோதரர், அவர் தன்னுடைய கிராமத்திற்கு செல்வதற்காக, பீகாருக்கு செல்வதற்காக குடும்பத்தோடு வர்றார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. தன்னுடைய மனைவி பூஜா, மகள், இன்னொரு மகன், 4 பேர் வர்றாங்க.
கண்ணெதிரே அந்த கூட்டம் அப்பதான் ரயிலை பிடிக்கிறதுக்கு ஓடியாருது. இந்த காட்டுமிராண்டி கூட்டம் வந்து போட்டு நசுக்கி மிதித்ததில் அவருடைய மனைவியும் மகளும் கண்ணெதிரே சாகிறார்கள். மகன் இன்னும் அந்த பையனுடைய பாடி கிடைக்கல. அவன் என்ன ஆனானே தெரியல பையன். அவன் இந்த விஷயத்தை சொல்றான் மாஞ்சி, அவனை சொல்ல விடாம போலீஸ் தரதரன்னு இழுத்துக்கிட்டு போறான். அதையும் மீறி பத்திரிகையாளர்கள் அவனிடம் எஞ்சி இருக்கிற கோடி மீடியாவை எதிர்த்து துணிச்சலாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற சில வட இந்திய பத்திரிகையாளர்களுக்கு சல்யூட். அந்த வட இந்திய ஊடகங்கள் பேட்டி எடுக்கும் பொழுது இரக்கமற்ற அந்த போலீஸ் அடித்து இழுத்து கொண்டு செல்லுகின்றது அவரை. இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் புரிந்தவன், இந்த அயோக்கியத்தனங்களுக்கெல்லாம் காரணம் இந்த மீடியாக்கள் தான். 146 வருடங்களுக்கு பிறகுதான் இனி புண்ணியத்தை வாங்கி கொள்ள முடியும், பாவத்தை போக்க முடியும். அவர்களுடைய பார்வையில் இந்தியர்கள் மகா பாவிகள், பாவம் புழுத்து வடியுது. அதை வந்து கங்கை நதியில நீராடி கழிக்கணும். ஏன்டா புண்ணியமா அடிச்சுக்கிட்டு போயிருச்சுன்னா என்னடா பண்ணுவிய? உனக்கு 10 அடி முன்னால ஒருத்தன் பெரும் பாவி ஒருத்தன் குளிக்கிறான், அவனுடைய பாவம் அந்த தண்ணியில கரைஞ்சி இவனை பிடிச்சிக்கிட்டா என்னடா பண்றது? சிந்திக்கிறீங்களாடா ஏதாவது? இப்படி இதை விட நாட்டு மக்களை தேச துரோகின்னு சொன்னவர், அவர் பேர் திரேந்திர சாஸ்திரி. இவர் சுனில் சௌத்ரி, அவர் திரேந்திர சாஸ்திரி. அவர் தான் இந்த கும்பமேளாவிற்கு வரவில்லை என்றால் அவர்கள் தேச துரோகிகள் என்று திருவாய் மலர்ந்து சொன்னவர், தேச துரோகிகள் என்று சொன்னவர் அந்த திரேந்திர சௌத்ரி. சின்ன சின்ன பசங்க, பெரியவங்க ஒரு காவி கட்டி இது பெரிய ஆளுக முட்டா பயலுக பைத்தியக்காரன் தள்ளிட்டு போகலாம் பெரிய ஆளுக சொன்னா கூட, வயதில் குறைந்தவர்கள். பேர் பார்த்தீங்களா, சாஸ்திரி சௌத்ரி, சாஸ்திரி சௌத்ரி. இதுல இருந்தே தெரியுது விஷம், கொடுக்கு விஷங்கள் இதெல்லாம். வடநாட்டில் இப்படி விஷம் நிறைய இருக்குது. இந்த விஷ ஜந்துக்கள் தான் விஷத்தை கக்கினார்கள். இதை நம்பி இதை கேட்டு பல்லாயிரம் பேர் பல கோடி பேர் திரண்டார்கள். திரண்டு இதுல மாஞ்சி போன்ற உடல் உழைப்பு தொழிலாளர்கள் வீட்டுக்கு திரும்பிய, வேலை முடிந்து வீட்டுக்கு ஊருக்கு திரும்பியவர்கள் நசுங்கி செத்தார்கள். சரி, நான் கேட்கிறேன்ப்பா, ஒரு பாவம் ஒருத்தனை ஒரு 50 பேர் சேர்ந்து கொள்றான். ஆனா கொல்றவன் 2 பேரா தான் இருப்பான். வெட்டுறவன் கூட நிக்கிறவன் 50 பேர், அந்த கூட நிக்கிறவன் 50 பேருக்கு அந்த பாவம் பிடிக்கும். அவனும் அக்யூஸ்ட் தான். எல்லாருமே கோர்ட்டுக்கு போகணும், கையை கட்டணும், எல்லோர் மேலையுமே விசாரணை நடைபெறும், சதி எல்லாத்திலையும் பங்கு கொண்டிருக்கிறார்களா என்று. அதே போல இறந்தவர்கள் 500, நூற்றுக்கணக்கானவர்கள், காயமடைந்தவர்கள் பல்லாயிரம் பேர். இவர்களை கொன்ற பாவம் இந்த 45 கோடிங்கிறாரு.
ஆதித்யநாத் யோகி. நம்முடைய கணக்குப்படி 4.5 கோடி பேர். இந்த 4.5 கோடி பேருக்கும் பாவம் பிடிக்காதா? கொலை பாவம் பிடிச்சிருச்சுரா. வந்தவனுக்கெல்லாம் இலவசமாக குடிநீர் கொடுப்பார்கள், நீர்மோர் கொடுப்பார்கள், சப்பாத்தி கொடுப்பான், பரோட்டா கொடுப்பான். இவன் கொலை பாவத்தை தான் கொடுத்துருக்கான் மோடியினுடைய ஆட்சியில். கொலை பாவம் பிடித்து கொண்டது இந்த 4.5 கோடி 5 கோடி பேருக்கும் கொலை பாவத்தை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். இவங்களை கொன்னீங்களே, இதையெல்லாம் எந்த கும்பமேளா விளையிடா நீங்கள் கொண்டு வைத்து தொலைக்க போறிய, கழுவ போறிய? இந்த கொலை பாவம் உங்களுக்கும் சேர்த்து தானடா. எத்தனை பேர் ஏறி மிதிச்சு ஓடுன, கீழே விழுந்து கிடக்கின்ற பொழுது அவர்கள் மேலே ஏறி ஓடுனையில் எத்தனை பேருக்கிட்ட எவ்வளவு பிக் பாக்கெட்டு, எவ்வளவு செயின் பறிப்பு, இதெல்லாம் வெளியிலே சொல்ல மாட்டாங்க. எவ்வளவு செயின் பறிப்பு, பிக் பாக்கெட்டு, பெண்கள் மேல் வன்முறை சீண்டல்கள், பாலியல் சீண்டல்கள், இதெல்லாம் கலந்ததுதான் கும்பமேளா. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். மகாத்மா காந்தி அவர்கள் கும்பமேளாவை பற்றி 1915ஆம் ஆண்டு சொல்லியிருக்கிறார். மகாத்மா காந்தி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் நடந்ததாக அதை பதிவு செய்து தன்னுடைய சத்திய சோதனையிலே அவர் எழுதியிருக்கிறார். என்னவென்றால், கும்பமேளாவிற்கு சாட்டையடி அன்றே கொடுத்தார் காந்திஜி அவர்கள். அவர் சொல்றாரு, ஒரு பசுவை கொண்டு வந்தார்கள், 5 கால் பசு என்று கொண்டு வந்தார்கள். 5 கால் பசு என்று கொண்டு வந்து அந்த பசு 4 காலில் நிற்குது, இன்னொரு 5வது கால் என்பது நான் நன்றாக பார்த்தேன். ஒரு கன்றுக்குட்டியினுடைய ஒரு காலை வெட்டி எடுத்து வந்து அதை ஒட்டி இருக்கிறார்கள். அந்த கன்றுக்குட்டியின் காலை வெட்டி எடுத்து வந்து ஒட்டி அந்த கும்பமேளாவிலே வசூல் செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு இந்த கும்பமேளாவை பிடிக்கலைன்றார் காந்திஜி. இந்த கும்பமேளாவுக்கு வர்றது வேஸ்ட் என்று தன்னுடைய சத்திய சோதனையை சொல்லுகிறார். மனசாட்சிப்படி அவருடைய தத்துவம், தன்னுடைய அவர் பிலாசபி வேற. ஆனால் அவர் சொன்னது, இந்த கும்பமேளாவுக்கு வராதீங்க, இந்த கும்பமேளா அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், முடிச்சவைக்குத்தனம், பைத்தியக்காரத்தனத்தின் ஒன்று கூடல் தான் இந்த கும்பமேளாவின் மிக தெளிவாக மகாத்மா காந்தி பதிவு செய்திருக்கிறார். ஆக ஒரு இரக்கமே இல்லாமல் ஒரு கன்றுக்குட்டியின் காலை வெட்டி பசுவினுடைய 5வது காலாக ஒட்டி காசு வசூல் பண்ணுகின்ற இடம்தான் கும்பமேளா என்று காந்திஜி தெளிவாக குறிப்பிட்டு விட்டார். அது நம்முடைய பிபிசி வெளியிட்டிருக்காங்க. அதில் காந்திஜி அவர்கள் கொல்லப்பட்டது இஸ்லாமியர்களை ஆதரிக்கிறார்கள் என்பதற்காக அல்ல, இந்த வன்மமெல்லாம் சேர்ந்துதான் கும்பமேளா நம்முடைய வசூல் மேளாவை இவ்வளவு கீழ்த்தரமா பேசிவிட்டானே இந்த காந்திஜி என்றுதான் இந்த கோட்சே கும்பல் அவரை சுட்டுக் கொன்றது என்று நாம் தெளிவாக சொல்ல முடியும். ஆமா, கும்பமேளாவை இழிவுபடுத்தி விட்டார் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்து கடைசியாக 1948 சுட்டுக் கொண்டார்கள். காந்திஜி இறந்து விட்டார் அவர் எழுதியது என்று பிபிசி வெளியிடுகிறது. இந்த அளவுக்கு உங்களுடைய லட்சணம், கோடி மீடியாவுடைய லட்சணம், கோடி சங்கிகளுடைய லட்சணம் இருக்கு. ஆக வந்தவர்களுக்கெல்லாம் பாவத்தை பரிசாக கொடுத்த மோடி சங்கி கும்பல் கடைசியாக இந்த பாவத்திற்கு தண்டனையாக அமெரிக்காவிலே போய் அங்கேயும் அவமானப்பட்டு திரும்பி கால் விலங்கு கைவிலங்கு போடப்பட்டு அனுப்பிய இந்தியர்களுக்காக பரிந்து பேசாத மோடி இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர்களிலே மிக மிக ஒரு மோசமான பிரதமர், மோசமான நடத்தை உள்ள பிரதமர் என்ற பெயரைத்தான் சம்பாதித்து கொண்டு வருகிறார். பார்க்கலாம், இவர் 5 ஆண்டுகளையும் முடிக்கிறாரா இல்லை இடையிலே ராஜினாமா செய்துவிட்டு போகிறாரே. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.